அத்தை இங்க பாருங்க, என் ரூட்டுக்காரே எனக்கு தங்க வளையல் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
பாரப்பா, எப்படியும் நச்சரிச்சு என் பையன்கிட்ட வாங்கிட்டீல்ல, அப்புறம் என்ன போட்டுக்கோ.
ம்.
அதே கையில இப்படி போட்டு துடிச்சிட்டு இருக்கிற.
ஆ, என்ன பையனை பெற்று வச்சிருக்கிறீங்க? இத்தனை வருஷமா என் கூட பொல பொழைச்சி என்ன பிரயோஜனம்? என்ற வளையல் சைஸ் கூட தெரிய மாட்டேங்குது உங்க பையனுக்கு. எல்லாம் என்ற நேரம்.
A few moments later.
இருங்க கேட்குறேன். அத்தை, என் வீட்டுக்காரு பொழுதோட என்னை சினிமா கூட்டிட்டு போறாராம்மா. பிள்ளைங்களை சித்த நேரம் பார்த்துக்கிறீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
அட நான் என்ன மாட்டேனா சொல்றேன், நான் பாத்துக்கிறேன் போ.
ஆ சரிங்க அத்தை, அத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் ரெடி ஆயிடுறேன். நீங்கள் என்ன நேரம் வருவீங்க? ஹலோ, போனை வச்சுட்டாரா? நல்ல பழக்கங்க உங்க பையனுக்கு. எப்போ பார்த்தாலும் பேச பேச போனை வச்சிடுறாரு. இதெல்லாம் எங்கே போய் மண்டை உடச்சுக்கிறதுன்னு தெரில.
A few moments later.
அத்தை, என் வீட்டுக்காரு
ஏய் நிறுத்துடி. என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். உனக்கு புடிச்ச மாதிரி வண்ணா உன்ற புருஷ, பிடிக்காத மாதிரி வண்ணா என்ற பையனா? நீ நேத்து வந்தவன நிரூபிச்சுட்டு பாத்தியா? ஆனா நான் அப்படி இல்லடி. அவனை பத்து மாசமா சுமந்து பெத்து வளர்த்தணுவா. அவன் ஏன் பையன். அவன் நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அவன் ஏன் பையன். அதை நான் என்னைக்கும் மாத்தி பேசவே மாட்டேன். அங்க பாருடி, எம்பட சிங்கக்குட்டி வராண்டி, என் பையன் என்ற பையன் வராண்டி. என்ன உன் புருஷன் புதுசா தண்ணி போட்டு ஆடிட்டு வர?
ஆறு புருஷன் எம்பையன் எம்பையன் நீங்க.
உன் புருஷன் அவன் ஆறு நேரம் தெரியாது. அப்படியே லைக் போட்டுருங்க.